வீரப்பனின் நினைவு நாளை ஒட்டி சேலம் மாவட்டம் மேட்டூரை அடுத்த மூலக்காட்டில் உள்ள அவரது நினைவிடத்தில் சீமான் அஞ்சலி செலுத்தினார். அதன் பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்திய பிரதமருடன் இலங்கை பிரதமர் சந்தித்திருப்பதால் மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்காது என்று கூறினார். இலங்கை பிரதமர் இந்திய பிரதமர் சந்திப்பு மீனவர்கள் நலன் சார்ந்தது. ஆலோசனை குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், முன்பு இருந்த பிரதமரோ அதிபரோ சந்திக்கவில்லையா? அவர்களுக்கு நாங்கள் ஒரு உயிர் கிடையாது. எங்களை மனித உயிராக மதிப்பதில்லை. குஜராத்தில் ஒரு மீனவரை பாகிஸ்தான் ராணுவ கடற்படை கைது செய்திருந்தது. இந்திய கடற்படை ராணுவம் விரட்டி பிடித்து மீட்டு கொண்டு வந்தது. ஆனால் எங்களை கைது செய்த பொழுது கடற்படை ராணுவம் ஏன் செய்யவில்லை? எங்கள் உயிர் போவது அவர்களுக்கு ஒரு பொருட்டல்ல. ஆனால் மக்கள் அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவார்கள். அவர்களுக்கே அதிகாரம் கொடுக்கும். நமது முதலமைச்சர் கடிதம் எழுதுகிறார். அழைத்து பேசினால் எடுப்பார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஆபரேஷன் சிந்தூருக்கு வாழ்த்தி பேரணி நடத்திய முதலமைச்சர் கச்சத்தீவை மீட்பதற்கு ஒரு பெரிய மாநாடு நடத்தி வலியுறுத்த முடியாதா? நீங்கள் தான் கச்சத்தீவை எழுதி கொடுத்தீர்கள். கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று கூறுவது நாடகம். கேட்டால் கடிதம் எழுதினேன், வேறு என்ன செய்ய முடியும்? நீங்கள் முதலமைச்சரா இல்லை அஞ்சல் துறை தலைவரா? இமெயில், இன்டர்நெட், இன்ஸ்டாகிராம் இருக்கும் காலத்தில் கடிதம் எழுதி கொண்டிருந்தால் என்ன செய்வது? எடப்பாடி பழனிசாமியை திராவிடம் என்றால் என்ன என்று விளக்கி பேச சொல்லுங்கள். அதன் பிறகு வாரிசு என்பது குறித்து பேசட்டும். அவர்களே குழம்பி போயிருக்கிறார்கள். தமிழ் இளம் தலைமுறையினர் அரசியல் தெளிவு பெற்று விழிப்புணர்வு பெற்று எழுச்சியுற்று வருகிறார்கள் என்பதை தெளிவுற்று பேச வேண்டும். திராவிடம் என்றால் என்ன என்பது குறித்த ஒரு முடிவுக்கு வர சொல்லுங்கள். தமிழர் அல்லாதோர் இங்கு பாதுகாப்பாக வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் கொண்டுவரப்பட்ட ஒன்றுதான் திராவிடம். உதயநிதி செங்கலை தூக்கி கொண்டு சென்றது போல் எடப்பாடி பழனிசாமி அல்வாவை தூக்கி கொண்டு செல்கிறார். நான் வந்தால் அல்வாதான் கொடுப்பேன் என்கிறார். அண்ணாமலைக்கு ரசிகர் மன்ற கொடி அறிமுகப்படுத்தியது தொடர்பான கேள்விக்கு நடிகருக்கு இருக்கும் பொழுது அண்ணாமலைக்கு வரக்கூடாதா என பதிலளிக்கிறார். மேலும் இது போன்ற அரசியல் நிகழ்வுகள் உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.